ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆன்லைன்ல லோன் ஏழு நாள் பதினஞ்சு நாள் இந்த ஆன்லைன்ல பிளே ஸ்டோர் அப்புறம் நம்ம ஃபேஸ்புக்ல ஓப்பன் பண்ணிட்டே இருந்தா லோன் வருது. அந்த லோனை நம்ம எடுத்துட்டா அவங்க ஏழுல இருந்து பதினஞ்சு நாள் லோன் ஆப். அது ஆக்சுவலி நம்ம எடுத்தோம்னா நம்மளை வந்து ரொம்ப ஹராஸ்மெண்ட் பண்றாங்க. அந்த வீடியோ தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். என்னன்னா, ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி என்னோட நண்பர் ஒருத்தர் எனக்கு கால் பண்ணாரு. இது மாதிரி நான் ஒரு ஆப்ல போயிட்டு லோனுக்கு ஆதார் கார்டு, பேன் கார்டு, என்னுடைய பர்சனல் டீடைல்ஸ் எல்லாமே நான் அந்த ஆப்ல கொடுத்தேன். ஆனா எனக்கு லோன் வரல. ஆனா ஆறு நாளுக்கு அப்புறம் எனக்கு போன் போட்டு அசிங்க அசிங்கமான வார்த்தையில என்ன திட்டுறாங்க, ஆஹ் கட்ட சொல்றாங்க பணத்தை. அவங்க எனக்கு போன் பே நம்பர் வேற ஒரு நம்பர் கொடுக்குறாங்க, அதாவது போன் பே மாதிரி ஒரு லிங்க் கொடுக்குறாங்க. அந்த லிங்க்ல போய் பணத்தை கட்டுன்னு சொல்லி என்ன மிரட்டுறாங்க. என்னுடைய போட்டோஸ், என்னுடைய வீடியோஸ், ஆக்சுவலி என்னுடைய நான் கொடுத்துருப்பேன் இல்லைங்களா போட்டோஸ் அது, அப்புறம் பாத்தீங்கன்னா என்னுடைய கேலரியில இருக்கிற போட்டோஸ் எல்லாம் எடுத்து மார்பிங் அசிங்க அசிங்கமா மூஞ்ச மாத்தி அனுப்புறாங்க, கெட்ட கெட்ட வீடியோ அனுப்புறாங்க, அசிங்க அசிங்கமா பேசுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி எனக்கு நம்ம நண்பர் ஒருத்தர் சொன்னார். அது என்ன ஆப் அப்படின்னு கேட்டா பல ஆப்ஸ் இருக்கு. ஆனா பட் அவர் யூஸ் பண்ண ஆப் எதுன்னு பாத்தீங்கன்னா லோன் மித்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப். லோன் மித்ரா பாத்தீங்கன்னா உங்களுக்கு காட்டுறேன், பாருங்க. இந்த ஆப் இங்க ஒரு ஆப் அது காட்டுறேன் பாருங்க, லோன் மித்ரா ஆப். இந்த லோன் மித்ரா ஆப் இது வந்து எப்படி செயல்படுதுன்னா, ஏழு நாள் லோன் ஆப் இது. நம்ம நம்ம ஆதார் கார்டு, பேன் கார்டு, அப்புறம் போட்டோஸ் கொடுத்தோம்னா ஏழு நாள் லோன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் சொல்லி மக்களை வந்து மூல செலவை பண்ணி ஃபேஸ்புக் பாத்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம், யூடியூப் இந்த வலைத்தளத்துல எல்லாமே இது மாதிரி விளையாட்டு வருது. இதை நம்பி என்ன பண்றாங்க, கஷ்டத்துல இருக்கவங்க என்ன பண்றாங்க, ஓ ஏழு நாள்ல நமக்கு ரெண்டு நாள் பணம் வந்துருது, இந்த ஆப் எடுத்துடலாம், நம்மளுடைய டேட்டாஸ் எல்லாம் பத்திரமா காக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, இந்த லோன் மித்ரா ஆப்ல வந்து அமௌண்ட் எடுக்கிறாங்க. எடுத்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா நாலு நாள் கரெக்டா போகுது. அஞ்சாவது நாள்ல இருந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா ஹராஸ்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அஞ்சாவது நாள் நான் சொல்றது உதாரணம் சொல்ல போனா இப்ப பாருங்க, காட்டுறேன் நானு டெமோ காட்டுறேன். ஏன்னா நான் நம்ம நண்பர் சொன்னதுக்கு அப்புறம் இந்த ஆப்ல ஒரு லோன் எடுத்திருக்கேன், ஓகேங்களா. நான் வந்து எடுத்தேன்னா என்னோட டீடைல்ஸ் எல்லாம் போட்டேன். பட் எனக்கு எப்படின்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் லோன் சாங்ஷன் ஆகுதுன்னு சொன்னாங்க. நான் உள்ள ஆதார் கார்டு, பேன் கார்டு எல்லாமே நான் கொடுத்து உள்ள போனதுக்கு அப்புறம் எனக்கு நாலாயிரம் ரூபாய் சாங்ஷன் ஆயிருக்குன்னு மெசேஜ் வந்தது. பட் எனக்கு பணம் வேணாம்னு சொன்ன சொன்னேன் வேணாம்னு சொல்லிட்டு நான் ஆப் விட்டு வெளியில வந்துட்டேன். பார்த்தா என்னோட அக்கௌண்ட்ல ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் கிரெடிட் ஆயிருக்கு, two thousand four hundred credit ஆயிருக்கு. நான் என்ன பண்ணேன், என் நண்பர் யாராச்சும் கொடுத்துருப்பாங்க அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பல நண்பர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன். அவங்க யாரும் அனுப்பல. எப்படி இந்த நான் ரெண்டாயிரத்தி நானூறு வந்தது? ஏன்னா எனக்கு லோன் சாங்ஷன் ஆன அமௌண்ட் வந்து ஃபோர் தௌசண்ட் நாலாயிரம் ரூபாய் எனக்கு சாங்ஷன் ஆன அமௌண்ட். ஆனா வந்த அமௌண்ட் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் தான் வந்திருக்கு. சாரி ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் தான் வந்திருக்கு.
ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை இந்த ஆப்ல அனுப்பியிருப்பாங்களா, எனக்கு மெசேஜ் வரல, இன்டிமேஷன் வரல அப்படின்னு சொல்லிட்டு ஆப் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஆப்ல வந்து ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் கட்டணும்னு சொல்லி காட்டுது. ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், பாத்தீங்கன்னா அமௌண்ட் வந்து ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் எனக்கு வந்திருக்கு. ஃபோர் தௌசண்ட் நான் ரீபே பண்ணணும். அதாவது ஆயிரத்தி அறுநூறு ரூபாய், தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் நான் வந்து ரீபேமெண்ட் பண்ணணும். ஓகேங்களா? அந்த ரீபேமெண்ட் ஆப்ஷன் உங்களுக்கு காட்டுறேன், ஒரு நிமிஷம். ஆக்சுவலி நான் லோன் எடுத்து வந்து பத்தொன்பதாம் தேதி லோன் எடுத்திருக்கு. பத்தொன்பதாம் தேதி நான் கட்ட வேண்டியது வந்து இருபத்தி அஞ்சாம் தேதி தான் கட்டணும். ஆனால் அவங்க என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்னா, நமக்கு இருபத்தி நாலாம் தேதி போன் பண்ணி எடுத்த உடனே, போன் பண்ண உடனே ஹலோ அப்படின்ன உடனே நீங்க லோன் கட்டணும் அப்படின்றாங்க. நான் எனக்கு டேட் வந்து நாளைக்கு இல்லைன்னா அப்புறம் கட்டுறேன்னு சொன்ன உடனே கெட்ட கெட்ட வார்த்தை அசிங்க அசிங்கமா எடுத்த உடனே திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அது எப்படி திட்டுறாங்கன்னா, ஹிந்தி ஹிந்தியில பேசுறாங்க. ஹிந்தி புரிஞ்சவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹர்ட் ஆவாங்க. ஏன்னா ஹிந்தி புரியாது, அதனால ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு சொல்லிட்டு ஹர்ட் ஆக மாட்டாங்க. பட் பல பேர் ஹிந்தி தெரிஞ்சவங்க அவங்க கெட்ட கெட்ட வார்த்தையில பேசிட்டே இருப்பாங்க. ஒரு வாட்ஸ்அப் கால்ல வந்துட்டே இருப்பாங்க. நமக்கு இன்னும் ஒரு நாள் டைம் இருந்தாலும் வந்துட்டே இருப்பாங்க. நீங்க இப்ப நான் வந்து லோன் எடுத்திருக்கேன், இப்ப அந்த லோன் க்ளோஸ் பண்ண போறேன், எனக்கு இது மாதிரி ஆப்ல லோன் வேணாம், நீங்கள் யாராச்சும் இது மாதிரி ஆப்ல எடுக்காதீங்க, எடுக்கும் தயவுசெய்து எடுக்காதீங்க. ஏன்னா எடுத்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை போன் போட்டு டார்ச்சர் பண்ணுவாங்க ஒண்ணு. ரெண்டாவது என்ன பண்ணுவாங்கன்னா வாட்ஸ்அப்ல அசிங்க அசிங்கமா மார்க்கிங் பண்ணி, அசிங்க உங்களுடைய முகத்தை வச்சு அசிங்க அசிங்கமா மார்க்கிங் பண்ணி உங்களுடைய லிஸ்ட்ல இருக்கிற எல்லாருக்குமே என்ன பண்ணுவாங்கன்னா அந்த போட்டோவை அனுப்பிட்டுருவாங்க. புரியுதுங்களா? அந்த போட்டோ எல்லாருக்கும் அனுப்பிட்டுருவாங்க. அப்ப உங்களுடைய நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள், உங்களோட ஒய்ஃப், அது மாதிரி பல பேருக்கு அனுப்புறப்ப என்ன ஆகும்னா பல பேர் ஒரு நாள் சூசைட் பண்ணிக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு பிளே ஸ்டோர்ல இது மாதிரி ஆப்பை வந்து ஆர்பிஐ கண்ட்ரோல் கொண்டு போய் பேன் பண்ணணும். ஏன்னா எடுத்த உடனே ஹராஸ்மெண்ட் பேச்சு பாத்தீங்கன்னா அசிங்க அசிங்கமான பேச்செல்லாம் பேசுவாங்க. ஓகே, இப்ப உள்ள வரலாம். இப்ப பாத்தீங்கன்னா லோன் லெட்டர் ஆப்ல இப்ப எனக்கு வந்து டேட், இன்னைக்கு டேட் ஆக்சுவலி நேற்றே ஃபோன் பண்ணி கட்ட கட்ட வார்த்தை பேசினாரு. எடுத்தவொடனே பேச ஆரம்பிச்சிட்டாரு, இன்னைக்கு லோன் கட்டணும். ஆஸ் ஏ கம்பெனி ரூல், அவன் சொல்றது as a company rule before one டேல பே பண்ணணும். எப்படி கொடுத்தது ஆறு நாள், லோன் கொடுத்தது ஆறு நாள், வட்டி வாங்குறது ஆயிரத்தி அறுநூறு ரூபாய். மக்களை ஏமாத்தி வட்டி வாங்குற நாய் அவன். ஆஸ் ஏ ரூல் சொல்றான், ரூல் ஒரு நாளைக்கு முன்னாடி பே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கெட்ட வார்த்தையில ஆரம்பிச்சிடறான். அசிங்க அசிங்கமான வார்த்தையில ஆரம்பிச்சிடறான். அது எட்ட ரெக்கார்டு இருக்கு, நான் காட்டுறேன். அசிங்க அசிங்கமான ஆச்சு. பட் டேட் இன்னைக்கு டேட் வந்து twenty five one two thousand twenty six ஏர் டேட். ஆனால் அவன் எனக்கு ஃபோன் பண்ணது twenty four one two thousand twenty six, இன்னும் ஒரு நாள் ஆகல. புரியுதுங்களா? அதனால முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி ஆப்ல லோன் எடுக்காதீங்க. ஓகேங்களா? அவங்க கொடுக்குற amount two thousand four hundred ருபீஸ்க்கு தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்றான். அது இல்லாம மன ரீதியா நம்மள டார்ச்சர் பண்றான். ஒரு சிலர் என்ன பண்றான், லிங்க் அனுப்புறான். அந்த லிங்க்ல நம்ம பேமெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் அவனுக்கு பேமெண்ட் போயிடும், ஆனா நம்ம கிட்ட அன்சக்சஸ்ஃபுல் வந்துடும்.
நம்ம என்ன பண்றோம், ரிட்டர்ன் போன் போட்டு நீ அனுப்பின பணம் எங்களுக்கு வரல, தப்பா அனுப்பிட்ட, ரிட்டர்ன் அனுப்பிடுறோம். நம்ம இல்ல நம்ம அனுப்பிட்டோம் அப்படின்னா ப்ரூஃப் கொடுங்க. நம்ம எந்த ப்ரூஃப் கொடுப்போம், நம்ம கிட்ட ஃபேக் தான் வந்துருக்கும் மெசேஜ், பட் அவங்களுக்கு ரிசீவ் ஆயிருக்கும் பணம். புரியுதுங்களா? அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த ஆப்ல சொல்லுவாங்க, ஹலோ எனக்கு ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் கடன் வேணும்டா அப்படின்னு கேட்பான். அதுக்கு ஒரு ஆப் ரெஃபர் பண்ணுவாங்க. தயவு செய்து இந்த மாதிரி ஆப் ரெஃபர் பண்ணாதீங்க, வாங்க. ஆர்பிஐ கண்ட்ரோல் இருக்கிற ஆப்ல மட்டும் லோன் எடுக்கலாம். மற்றபடி நீங்க ஏழு நாள் ஆப் பதினஞ்சு நாள் ஆப் லோன் எடுத்துட்டு அவன் அசிங்க அசிங்கமா பேசுறான். ஓகே, இப்ப நம்ம இந்த லோனை க்ளோஸ் பண்ணலாம். எனக்கு இனிமேட்டுக்கு இந்த ஆப்ல அமௌண்ட் வேண்டாம். இப்ப நான் ஃபோர் தௌசண்ட் பே பண்றேன். ஏன்னா தௌசண்ட் சாரி ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் எனக்கு கொடுத்துருக்கான். நான் வந்து ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் சேர்த்து அவனுக்கு நான் பே பண்ண போறேன். அதை லைவ் வீடியோ.
ஃப்ரெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா இப்ப நான் வந்து பேமெண்ட் பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட நாலாயிரம் ரூபாய் பேமெண்ட் பண்ணிருக்கேன். எனக்கு அவன் அனுப்புறது ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய், ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் சேர்த்து வட்டியோட சேர்த்து நாலாயிரம் ரூபாய் நான் போட்டுவிட்டேன். எனக்கு இனிமேட்டுக்கு அந்த ஆப்ல இருந்து லோன் வேணாம். லோன் மித்ரா ஆப் ठीक है, हमको तुम्हारा लोन नहीं चाहिए, वो लोन எனக்கு வேண்டாம். ठीक है, நீ तुम तुम लोन मित्रा ऐप तुम हमको रिटर्न पैसा डालेगा तो मैं कंप्लेंट कर, करेगा. ठीक है, मैं हमको लोन नहीं चाहिए, எனக்கு லோன் வேண்டாம், உன் லோன் எனக்கு வேணாம்டா மட, लोन नहीं चाहिए. ठीक है, हमको लोन मित्र ऐप में लोन नहीं चाहिए, इसलिए मैं फोर थाउजेंड रुपीज रिटर्न पे कर दिया. ठीक है, लोन चाहिए तुम हमको पूछना, तुम नहीं डालना हमको. ठीक है, स्ट्रिक्टली बोल दिया. लोन फिर भी हमको आया तो ये नहीं रीपेमेंट करेगा, कंप्लेंट करेगा. ஏன்னா இந்த நாய்க்கு இப்படி சொன்னாதான் புரியும் ஹிந்தியில. ஓகேங்களா? எனக்கு லோன் மித்ரா ஆப்ல லோன் வேண்டாம், டுபாகூர் ஆப் இந்த ஆப்ல லோன் வேண்டாம், வாங்காதீங்க, ஹராஸ்மெண்ட் பண்ணுவாங்க. சொல்ல போனா இப்ப நான் லோன் ரீபேமெண்ட் பண்ணிட்டேன். இருபத்தஞ்சு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை, இப்ப டைம் ஒன்பது மணி. ஓகேங்களா? நான் ரீபேமெண்ட் பண்ணிட்டேன். இருந்தாலும் ஒன் ஹவர் எல்லாமே அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க, எல்லாமே அப்லோட் பண்ணிட்டேன். இனிமேலுக்கு எனக்கு கால் ஹராஸ்மெண்ட் வரும். ஏன்னா நான் காலையில பே பண்ணிட்டேன். நம்மளோட டீடைல்ஸ் அவன்கிட்ட இருக்கு. நான் இன்னும் ஆப்பை டெலிட் பண்ணல. ஏன் டெலிட் பண்ணலன்னா ஒரு மணி நேரம் நம்ம அப்லோட் பண்ணதுக்கு டைம் கேட்டிருக்காங்க. ஓகே ஆனதுக்கு அப்புறம் நான் ஆட்டோமேட்டிக்கா இந்த ஆப்பை டெலிட் பண்ணிடுவேன். தயவு செய்து நீங்க இந்த ஆப்பை டெலிட் பண்ணிடுங்க. அதே மாதிரி ஒருவேளை நீங்க இந்த ஆப்ல லோன் எடுத்திருந்து, ஒருவேளை இந்த ஆப்ல நீங்க லோன் எடுத்திருந்து உங்களை அவங்க ஹராஸ்மெண்ட் பண்றாங்க, கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுறாங்கன்னா தயவு செய்து நியர்பை இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. கம்ப்ளைண்ட் பண்ணி எஃப்ஐஆர் காப்பி வாங்கிக்கோங்க. இல்லையா ஒரு பத்து நாள் இருபது நாளைக்கு அந்த நம்பரை யூஸ் பண்ணாதீங்க, சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க, பிளாக்ல போடுங்க, அன்னோன் கால்ஸ் எடுக்காதீங்க. அவங்களோட ஒரே த்ரெட்டன் என்னன்னா உங்களை மூளை செலவு, அதாவது அசிங்க அசிங்கமா பேசி உங்களுடைய முகத்தை மார்பிங் பண்ணி, இப்ப எக்ஸாம்பிள் சொல்ல போனா நம்ம சோசியல் மீடியால ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் இந்த வலைத்தளங்கள்லாம் பாத்தீங்கன்னா பல பேர் Ajith sir, Vijay sir, Rajini sir, Kamal sir, இப்ப பல அரசியல் தலைவர்கள், உதாரணமா ஐயா முதல்வர் ஸ்டாலின், அப்புறம் பாத்தீங்கன்னா எடப்பாடியார், இவங்க எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா பிடிக்காதவங்க வேண்டாதவங்க அந்த கமெண்ட் கீழே செக்ஷன்ல பாத்தீங்கன்னா ஆஹ் மூஞ்ச மாத்தி அசிங்க அசிங்கமா போடுவாங்க. அதை விட இவங்க எதுவும் நம்ம பெருசா போட போறது கிடையாது. புரியுதுங்களா? அவங்க நாம இந்த மாதிரி விஷயத்துக்கு பயந்தா மட்டும்தான் இவங்க அதை சுயநலமா பயன்படுத்திட்டு நம்ம கிட்ட போன் போட்டு நான் அவங்களுக்கு அனுப்புவேன் இவங்களுக்கு அனுப்புவேன்னு சொல்லி உங்ககிட்ட பணத்தை ஃபுல்லா போடுவாங்க. இவங்க வந்து இது மாதிரி பேசுறவங்க ஆர்பிஐ கண்ட்ரோல்ல இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு நீங்க இந்த மாதிரி ஆப்ல லோன் எடுக்காதீங்க. லோன் எடுத்தா ரீபேமெண்ட் பண்ணிட்டீங்களா, ரிட்டர்ன் ஃபோன் வந்தா அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணாதீங்க. அவங்க என்னதான் பயமுறுத்தினாலும் இந்த காலை வாங்கி இந்த காலை விட்டுருங்க. அவங்க எத்தனை நம்பர்ல கூப்பிட்டாலும் அத்தனை நம்பரை பிளாக் லிஸ்ட்ல போடுங்க. அவங்க ஒரே ஆயுதம் உங்களை வாட்ஸ்அப்ல உங்களுடைய தவறான முகத்தை மார்பிங் பண்ணி அனுப்புறது, கெட்ட கெட்ட வார்த்தையில ஹிந்தியில டைப் பண்ணி அனுப்புறது, இதை மட்டும்தான் அவனால செய்ய முடியும். வேற அவனால ஒண்ணும் பண்ண முடியாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி லோன் ஆப்ல எடுக்கிறத தவிர்த்துருங்க. லோன் எடுக்காதீங்க. ஏன்னா இந்த மாதிரி லோன் எடுத்துட்டு ஆஹ் ரொம்ப கஷ்ட மன உளைச்சல் ஏற்படுத்திடுவாங்க. ஏன்னா அவங்க பேசுற ஹிந்தி நமக்கு புரியாது, நம்ம பேசுற தமிழ் அவங்களுக்கு புரியாது. ஆனா அவங்க கெட்ட கெட்ட வார்த்தையில எடுத்த உடனே கெட்ட கெட்ட வார்த்தையில பேசி ஆஹ் ஹராஸ்மெண்ட் பண்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. நான் இப்ப லோன் மித்ரா ஆப், இந்த ஆப்போட ஸ்கேமை பத்தி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆப்போட ஸ்கேம் என்னன்னா, நம்மள உள்ள வர விற்பாங்க, ஆப் ஓபன் பண்ண வைப்பாங்க, உனக்கு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் லோன் தரேன்னு சொல்லுவாங்க. ஆனா உங்களுக்கு கிடைக்கிறது ரெண்டாயிரம் மூணாயிரம் இல்லைன்னா நாலாயிரம் ரூபாய். அதுலயும் இன்ட்ரெஸ்ட் பாத்தீங்கன்னா ஏழு நாள் சொல்லிட்டு ஆறு நாள் தான் டைம் கொடுப்பான். அஞ்சாவது நாள் வந்து உங்களை ஃபோன் போட்டு ஹராஸ்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவான், அசிங்க அசிங்கமா பேச ஆரம்பிச்சிருவான். முடிஞ்ச அளவுக்கு நீங்க இந்த மாதிரி விஷயத்துக்கு பயப்படாம இருங்க. இதுல யாராச்சும் பாதிப்பு அடைஞ்சிருந்தா கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ஆப்பை வந்து பிளே ஸ்டோர்ல இருந்து ரிமூவ் பண்றதுக்கு போராடுவோம். நன்றி.
Hello hello हाँ,
hello. हाँ सर, आपका लोन पे ड्यू था सर, अभी तक पेमेंट नहीं हुआ सर। लोन मित्र एप्लीकेशन से बोल रहा हूँ।
Loan hello
sir, loan Mitra application से बोल रहा हूँ। आप लोन का ड्यू है, loan due, loan due.
Payment हो गया। हेलो,
किस टाइम पे पेमेंट हुआ सर?
नौ नाइन बजे को।
नाइन बजे, नौ बजे पेमेंट होगा।
हम्म होगा होगा।
किसने, किसी कहाँ से पेमेंट किया आप?
ऐप में ऐप में।
ऐप से पेमेंट किया?
हम्म
ये किसी ने लिंक लिंकिंग भेजा था, लिंक या यू पी आई I D.
नहीं नहीं, वो सभी ऐप में भेजो, ऐप में डाल दिया ना, सभी डाल दिया ऐप में।
कितना पेमेंट डाला ऐप से?
फोर थाउजेंड डाल दिया ऐप में।
Four thousand.
हम्म
मैं व्हाट्सएप पे मैसेज, आपका फाइल अभी तक अपडेट नहीं हुआ, इसलिए कॉल किया आपको। व्हाट्सएप पे मैसेज सेंड करो, चेक करो काइंडली, मुझे पेमेंट के स्क्रीनशॉट भेजो।
नहीं, स्क्रीनशॉट वो सभी वो उसमें ऐप में ऐप में U U T R U T R code फिर सभी वो ऐप में स्क्रीनशॉट सभी डाल दिया।
हाँ, आपका फाइल तो अपडेट नहीं हुआ। आप मुझे स्क्रीनशॉट भेजो, मैं रिकवरी एजेंट हूँ, ठीक है? आप मुझे स्क्रीनशॉट भेजो, मैं फाइल अपडेट करता हूँ।
ठीक है, व्हाट्सएप में आई भेज।
आपका फोर थाउजेंड का ड्यू कर रहा है, लकी वॉलेट प्रोडक्ट नेम आपका।
नहीं करेक्ट, हमको लोन लोन नहीं चाहिए, मैं रीपेमेंट कर दिया, वो स्क्रीनशॉट भेजेगा।
अरे भाई, लोन नहीं, तुमने जो भी पेमेंट किया है ना, उसका पेमेंट के स्क्रीनशॉट चाहिए हमें।
ठीक है, डालेगा, किधर डालना?
वेट, मैं व्हाट्सएप पे मैसेज सेंड कर रहा हूँ, काइंडली व्हाट्सएप चेक करो।
व्हाट्सएप में स्क्रीनशॉट चाहिए।
हाँ हाँ, व्हाट्सएप पे मुझे स्क्रीनशॉट भेजो, मैं फाइल जो पेमेंट कर दिया, रिपेमेंट कर दिया, उस, उसका फाइल अपडेट कर रहा हूँ।
हाँ वो ऐप में नहीं दिखता, ऐप में ऐप में नहीं दिखा।
पर ऐसे आपका फाइल तो अभी तक अपडेट नहीं दिखा रहा है।
देखिए, मैं सभी वो U T R number plus screenshot एक फोटो मेरा ई पी सभी डाल डाल को पेमेंट सभी डाला। ठीक है, मैं करेगा।
जी।
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரீபேமெண்ட் பண்ணிட்டோம். ரீபேமெண்ட் பண்ணி கரெக்டாக ஒரு மணி நேரம் கழிச்சு நமக்கு ஒரு ஃபோன் வந்தது. அவரு நீங்கள் ரீபேமெண்ட் பண்ணல பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. இல்லை நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நீங்கள் ரீபேமெண்ட் பண்ணது எங்களுக்கு அப்டேட் ஆகலன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் போடுங்க, அந்த ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்கன்னு சொன்னாங்க. நான் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி விட்டேன். அதை பார்த்துட்டு அவர் என்ன சொன்னார், நீங்கள் பேமெண்ட் பண்ணது தப்பாக பண்ணிட்டீங்க, அதனால நான் ஒரு யூபிஐ நம்பர் தரேன் அதுக்கு பண்ணுங்கன்னு சொன்னாங்க. இல்லை நான் கரெக்டாக தான் பண்ணியிருக்கேன், என்கிட்ட வீடியோ எவிடன்ஸ் இருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் மெசேஜ் பார்த்தீங்கன்னா அது மாதிரி மெசேஜ் போட்டார். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வாய்ஸ் காலில் சொன்னேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க அமௌண்ட் பே பண்ணிட்டாங்க. பார்த்து உஷாரா இருங்க, யாருமே பயப்படாதீங்க. நன்றி.